வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது sudhaalwan. நேவார்க் லிபர்டி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு அக்காவுடன் காரில் வந்து இறங்கினாள் சச்சிதா. அவளிடம் விடை பெற்றுக் கொண்டு விமான நிலைய ஃபார்மாலிட்டிகளை எல்லாம் முடித்துக்கொண்டு பெங்களூர் விமானம் ஏற அதற்கான கேட்டிற்கு சென்றாள் சச்சிதா. தீவிரமாக லேப்டாப்பில் ஏதோ பார்த்து கொண்டிருந்த பெண்ணை பார்த்தபோது சுஷ்மிதா போல தெரிந்தது. சுஷ்மிதா நீண்ட நாட்களுக்கு முன் அவளது அடுக்குமாடி குடியிருப்பில் கூட இருந்தவள். சுஷ்மிதாவை பார்த்து ஆச்சரியப்பட்டாள் சச்சிதா. இவள் எப்படி இங்கே வந்தாள்? சில வருடங்களாக யாருடனும் தொடர்பில் இல்லாமல் இருந்தாளே, அவள் பெங்களூரில் அல்லவா இருந்தாள்? ஹாய் சுஷ்மிதா, எப்படி இருக்க? சச்சிதாவின் குரலை கேட்டு லேப்டாப்பில் இருந்து கண்ணை எடுத்து நிமிர்ந்து பார்த்தாள் சுஷ்மிதா. அவள் பார்வையில் தெரிந்தது என்ன? தடுமாற்றமா, தவிர்ப்பா? தெரியவில்லை. ஹலோ சச்சிதா, நீங்க இங்க எங்க? நான் என் சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருந்தேன், இப்ப திருப்பி பெங்களூர் போறேன், நீ இங்கே எப்படி என்று கேட்டாள். நானும் பெங்களூர் தான் போறேன் என்று சொன்னாள் சுஷ்மிதா. இருபது வருடங்களுக்கு முன்பு சுஷ்மிதாவும் சச்சிதாவும் புதிதாக கட்டியிருந்த அந்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் ஒரே சமயத்தில் குடிவந்தவர்கள். சச்சிதா தன் கணவன் மூன்று வயது பெண் குழந்தையுடன் புதிதாக குடிபுகுந்தாள். சுஷ்மிதாவோ புதிதாக திருமணமாகி தன் கணவனுடன் தன் புது வீட்டிற்கு குடிவந்தாள். திருமணத்திற்கு முன்பே வீட்டை புக் செய்து இருவரும் சேர்ந்து லோன் அடைப்பது என்றெல்லாம் முடிவு கட்டி வீட்டை வாங்கியிருந்தார்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனபோது அவர்களுக்கு திருமணம் ஆகியிருக்கவில்லை. திருமணத்திற்கு முன்பிருந்தே இப்படி பிளான் செய்யும் அந்த தம்பதிகளை பார்த்து எல்லோருக்குமே ஒரே ஆச்சரியம். சுஷ்மிதா மிகவும் சூட்டிகையான பெண். சுஷ்மிதாவின் வீடும் மிகவும் கலைநயத்துடன் இருக்கும். ஒரு டிசைனர் ஹவுஸ் மாதிரி. அழகழகான வால் ஹேங்கிங்ஸ், கிளிஞ்சல் திரைகள், வண்ணமயமான குஷன்கள், ஆங்காங்கே அழகழகாக எதை எதையோ தொங்கவிட்டு என்று எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது தவிர பால்கனி முழுவதும் வேறு விதவிதமான செடிகள் வைத்திருப்பாள். செடிகள் என்றால் அவை கூட ஒவ்வொன்றும் புதுவிதமாக அழகாக இருக்கும். மற்றும் அதை வைத்திருக்கும் அந்த தொட்டிகள் கூட அவ்வளவு அழகாக இருக்கும். சுஷ்மிதா ஒரு வங்காள பெண். வார நாட்களில் சுஷ்மிதாவும் அவள் கணவன் ஜாய்தீப்பும் வேலைக்கு சென்று விடுவார்கள்.
குழந்தைகள் என்றால் மிகவும் பிரியம் சுஷ்மிதாவுக்கும் அவள் கணவனுக்கும். லீவு நாட்களில் மற்றும் வாரக்கடைசி நாட்களிலெல்லாம் அந்த அபார்ட்மெண்டில் இருந்த குழந்தைகள் எல்லோரையும் அவள் தன் வீட்டுக்கு அழைத்து அவர்களோடு விளையாடிக் கொண்டிருப்பாள். அவர்கள் வீட்டில் பூஜை என்றால் குழந்தைகளும் அவளோடு பூஜை முடித்து பிரசாதம் வாங்கும் வரை அங்கேயேதான் இருப்பார்கள். அவ்வளவு பிரியம் சுஷ்மிதா மேல். பேக்கிங்கில் பிரியம் உள்ள அவள் கப் கேக் போன்றவைகளை பேக் செய்து குழந்தைகளுக்கு தந்து அவர்கள் உண்பதை பார்த்து மகிழ்வாள். இதனால் குழந்தைகளின் அம்மாக்களோடும் அவள் மிகுந்த சிநேகமாகவும் இருந்தாள். அது ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பு. சுஷ்மிதாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப். அதனால் அங்கே இருக்கும் அநேக பெண்களுடன் அவள் நன்றாக பழகி வந்தாள். இதில் இரண்டு மூன்று வயதான பெண்மணிகளும் அடக்கம். இதில் சுபத்ரா மாமி ஒரு இனிமையான கேரக்டர். அவர்கள் புதிதாக குடிவந்த போது தானே ஒவ்வொரு வீட்டிலும் நுழைந்து தன்னை இன்ட்ரடியூஸ் செய்து கொண்டு எல்லோர் வீட்டுக்கும் அடிக்கடி சென்று தன் வீட்டிற்கும் எல்லோரையும் அழைத்து பேசி என்று நல்ல உறவு முறையில் இருந்தாள். இரண்டு மூன்று வருடங்களில் புது வேலை மாற்றியதில் சுஷ்மிதாவின் ஆபீஸ் தள்ளி இருந்தது. வேலை நேரம் அதிகமாகியது. அவள் வீட்டில் இருக்கும் நேரமும் குறையத் தொடங்கியது. குழந்தைகள் வளர வளர அவர்களும் சுஷ்மிதா ஆண்டியோடு மிகவும் சிநேகமானார்கள். இப்படியே நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆயின. ஆனால் சுஷ்மிதாவுக்கு குழந்தை பிறக்கவில்லை. இது குறித்து அவளுக்கும் அவள் கணவனுக்கும் மனவேற்றுமை அதிகரித்து வந்தது. வெளியே கேட்கும் அளவுக்கு அவ்வப்போது சண்டையும் பெரிதாக நடந்தது. தத்து எடுத்துக் கொள்ளலாம் என்று அவள் சொன்னதை அவன் ஏற்கவில்லை. என் குழந்தையாக அது இருக்காது, சம்மதிக்க முடியாது என்று நிராகரித்து விட்டான். என்ன சத்தம் கேட்டாலும் குடியிருப்பு வாசிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனரே தவிர வீட்டினுள் சென்று ஒன்றும் கேட்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. கல்கத்தாவில் இருந்து அவ்வப்போது வந்து கொண்டிருந்த அவளுடைய மாமனார் மாமியாரும் அடிக்கடி பெங்களூருக்கு வந்து குழந்தை பிறக்காதது குறித்து அவளை அடிக்கடி கேள்வி கேட்டு நச்சரிக்கத் தொடங்கினார்கள். அவர்களும் தத்தெடுப்பதற்கு சம்மதிக்கவில்லை. சந்தோஷமாக இருந்த அந்த பெண்ணின் முகத்தில் போக போக ஒரு விதமான சோகமும் விரக்தியும் குடிகொண்டது. எப்பொழுதுமே ஒருவித டென்ஷனில் இருந்தாள். இந்த நிலையில் அவர்கள் வீட்டிற்கு அவளுடைய ஒன்றுவிட்ட தங்கை, அதாவது அவளுடைய சித்தியின் மகள் வந்தாள். வேலை தேடி வந்தவள் அவர்கள் வீட்டில் தங்கியிருந்தாள். ஒன்று இரண்டு மாதங்களில் அவளுக்கும் ஒரு வேலை கிடைத்தது. அவர்கள் வீட்டில் இருந்தபடியே அவள் வேலைக்கும் செல்லத் துவங்கினாள். அக்கா வீட்டை தன் வீடு போல நினைத்தாள்.
ஒரு நாள் மாலை ஆபீஸிலிருந்து சீக்கிரம் வீடு திரும்பிய சுஷ்மிதா தன்னிடம் இருந்த சாவியை வைத்து கதவை திறந்து வீட்டினுள் சென்றாள். வீட்டுக்குள்ளே தனது கணவனையும் தன்னுடைய ஒன்றுவிட்ட தங்கையையும் பார்க்கக்கூடாத கோலத்தில் பார்த்து அதிர்ச்சியும் அருவருப்பும் அடைந்தாள். அக்காவின் வீட்டை தன் வீடு போல நினைத்தவள் அவள் கணவனையும் தன் கணவனாக நினைத்து விட்டாள். எதிர்பாராத இந்த அதிர்ச்சியை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கோபத்தில் எரிமலையாய் வெடித்தாள். அவனிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்க அவன் சிறிதும் வெட்கமின்றி அவளை எடுத்தெறிந்து பேசினான். அவளுக்கு குழந்தை பிறக்காததை காரணமாக சுட்டிக்காட்டி அவளை அவமானப்படுத்தினான். தான் யாருடனும் இருப்பதையும் கேள்வி கேட்க அவளுக்கு அருகதை இல்லை என்று அவள் மனதை புண்படுத்தினான். சுஷ்மிதாவின் ஒன்றுவிட்ட தங்கையோ இப்படி அக்காவுக்கு துரோகம் செய்தோமே என்று கொஞ்சமும் வெட்கப்படவில்லை. அக்காவை பற்றி சிறிதும் கவலைப்படவும் இல்லை. வேலை தேடி வந்தவளுக்கு வீட்டில் தங்க இடம் கொடுத்தது இப்படியாகும் என்று சுஷ்மிதா எதிர்பார்த்தாளா? இல்லவே இல்லை. அவள் இப்படி ஒரு காரியத்தை செய்வாள் என்று கனவிலும் சுஷ்மிதா எதிர்பார்க்கவில்லையே. எனக்கு இவளை பிடிச்சிருக்கு, இவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, இவ இனிமே இங்கேதான் இருப்பா. நான் இவளோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நீ தாராளமா வீட்டை விட்டு வெளியேறலாம் என்று கூச்சமின்றி கூறினான் சுஷ்மிதாவின் கணவன். சுஷ்மிதா ஸ்தம்பித்து போனாள். ஜாய்தீப்பின் பெற்றோரை பஞ்சாயத்துக்கு அழைத்தாள். அவர்கள் வந்து அவனை திருத்துவார்கள் என்று எதிர்பார்த்தால் அவர்கள் வந்து சுஷ்மிதாவை கடிந்து கொண்டதோடு அல்லாமல் தன் மகனுக்குத்தான் சாதகமாக பேசினார்கள். நீ சரியில்ல, ஒரு பிள்ளைய பெத்து தர லாயக்கில்ல, அதான் அவன் மனம் அலப்பாயுது, அவன் செஞ்சதுல என்ன தப்பு என்றார்கள். மேலும் அவள் மாமியார் அந்த குடியிருப்பில் இருந்த மற்ற வயதான பெண்மணிகளிடம் சுஷ்மிதாவை பற்றி தப்பு தப்பாக குற்றம் சொல்ல ஆரம்பித்தாள். சுபத்ரா மாமிக்கு ஆறவே இல்லை, இப்படி கூட இருப்பார்களா என்று. இருந்தாலும் தானாக நுழைந்து தலையிட்டு கேள்வி கேட்பதற்கு அந்த குடியிருப்பில் எல்லோரும் பயந்தார்கள். சுஷ்மிதா என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தாள். மகளின் நிலைமையை அறிந்து கல்கத்தாவில் இருந்து அவள் பெற்றோர்கள் வந்தார்கள். யார் வந்து என்ன கேட்டும் ஜாய்தீப்பும் அவன் வீட்டாரும் சுஷ்மிதாவுக்கு குழந்தை பிறக்காததை காரணம் காட்டி ரொம்ப திமிராக பேசினார்கள். அவளை விவாகரத்து செய்யப்போவதாக கூறிவிட்டார்கள். இந்த மாதிரி ஒரு முடிவை மனம் ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் இனிமேலும் ஜாய்தீப்புடன் அந்த வீட்டில் சேர்ந்து இருப்பது முடியாத காரியம் என்று முடிவு செய்துவிட்டாள் சுஷ்மிதா. பழகுவதற்கு மிகவும் இனிமையான ரொம்பவும் பொறுப்பான பெண் சுஷ்மிதா. திருமணமான புதிதிலிருந்து இப்பொழுது வரை அவளை பார்த்து வந்தவர்கள் எல்லோரும் அவள் நிலைமையை அறிந்து மிகவும் பரிதாபப்பட்டார்கள். எவ்வளவு சந்தோஷமாக கல்யாணமாகி வந்தாள்! குழந்தைகளோடு எத்தனை அருமையாக பழகினாள்! அவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா?
அவளும் அவள் கணவனும் வந்த புதிதில் ஆதர்ச தம்பதிகளாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். விதி விளையாடி அவர்களின் இனிமையான வாழ்வை கெடுத்துவிட்டது. இதற்கு இடையில் அங்கு குடி வந்து ஐந்து ஆறு வருடங்களுக்கு பிறகு சச்சிதா பெங்களூருவிலேயே வேறு ஒரு ஏரியாவில் உள்ள வீட்டுக்கு குடிபோனாள். அதற்கு பிறகு சுஷ்மிதாவை பற்றி அவள் அதிகம் கேள்விப்படவில்லை. சச்சிதாவைப் போலவே அங்கிருந்து வெளியே வீடு மாறிச் சென்ற பெண்கள், குடியிருப்பில் இன்னும் வசிக்கும் பெண்கள் என்று எல்லோரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் அமைத்து அதில் பேசிக்கொள்வார்கள். சுஷ்மிதா அதில் இருந்தாள். ஆனால் மௌனமாகவே இருந்தாள். யாரும் அவளுடைய வீட்டில் நடப்பதை பற்றி ஒன்றும் அதில் கேட்கவில்லை. அவளும் தன்னை பற்றியோ தன் நிலைமையை பற்றியோ ஒன்றும் அதில் சொல்லவில்லை. சுபத்ரா மாமி அதே குடியிருப்பில் இருந்ததால் அவ்வப்போது அந்த மாமிதான் அவளை பற்றி ஏதேனும் தகவல் சொல்லுவாள். சுஷ்மிதா பக்கத்திலேயே உள்ள வேறு ஒரு குடியிருப்பில் ஒரு வீட்டுக்கு தன் பெற்றோர்களுடன் குடிபோனாள். அவள் முன்பு குடியிருந்த அந்த வீட்டில் ஜாய்தீப் தன் புது காதலி சுஷ்மிதாவின் சித்தி மகளுடன் தன் பெற்றோர் சம்மதத்துடனேயே இருக்க ஆரம்பித்து விட்டான். அவன் பெற்றோருக்கு ஒரு பெண்ணின் வாழ்வை பாழடிக்கிறோம் என்ற உணர்வு கொஞ்சமும் இல்லை. வாரிசு இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக தன் மகன் செய்த செய்யும் அநியாயத்தை ஆதரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். விவாகரத்து கேஸ் நடக்க ஆரம்பித்தது. அதற்கு அலைந்தாள் சுஷ்மிதா. இதற்கு இடையில் சுஷ்மிதாவின் பெற்றோர் தங்கள் மகளுக்கு ஆதரவாக இருப்பதற்காக தங்கள் கல்கத்தா வீட்டை விற்றுவிட்டு பெங்களூரில் வீடு வாங்கி குடிபுகுந்தார்கள். நாளாக ஆக தன் மகளின் வாழ்க்கை என்னவாகும் என்று நினைத்து நினைத்து வேதனையில் வெதும்பி அவள் தந்தை இரண்டு வருடங்களில் இறந்து போனார். அதே கவலையில் அடுத்த இரண்டு வருடங்களில் தாயும் மறைய, அந்த சமயத்திலேயே விவாகரத்தும் கிடைத்துவிட யாரும் இன்றி தன்னந்தனியானாள் சுஷ்மிதா. அதற்கு மேல் அவளுக்கு அந்த ஏரியாவில் இருக்க பிடிக்கவில்லை. வீட்டை விற்றுவிட்டு ஒரு பெண்கள் பிஜியில் சென்று சேர்ந்தாள். இதற்கு பின் சுபத்ரா மாமிக்கும் அவளை பற்றி தகவல் எதுவும் தெரியவில்லை. சுஷ்மிதாவும் எல்லோரிடமும் பேச்சை குறைத்து கிட்டத்தட்ட மௌனமாகவே ஆகிவிட்டாள். பின் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை பற்றி மறந்தே போனார்கள். எப்போதாவது யாருக்காவது ஞாபகம் வரும்போது, hey, any news about Sushmita என்பார்கள். லாஸ்டா I heard she's in a ladies P G என்பதே பதிலாக இருந்தது ஏழு எட்டு வருடங்களுக்கு. நடுவில் யாரோ, நான் சுஷ்மிதாவோட பேசினேன், அவ ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காளாம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு இப்போதுதான் நியூயார்க் விமான நிலையத்தில் சுஷ்மிதாவை பார்த்தாள் சச்சிதா.
என் பொண்ணு உன்னை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பா. உன்னை பற்றி சுபத்ரா மாமி தான் அவ்வப்போது தகவல் சொல்வாள். கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் நின்னு போச்சு. எவ்வளோ லைவ்லி கேர்லா இருந்த நீ, உன் லைஃப் இப்படி ஆயிடுச்சேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இத்தனை நாள் என்ன ஆச்சு, எங்கே இருந்த, என்ன பண்ண, இங்க எப்படி? We have a lot to catch up. உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா சொல்லு. புன்னகைத்தாள் சுஷ்மிதா. சொல்றேன். அதுக்கு முன்ன உங்க பசங்க என்ன பண்றாங்க? உங்களுக்கு புது வீடு போன பிறகு ஒரு பையன் கூட பிறந்தான்ல? ஆமா, பொண்ணு காலேஜ் முடிச்சிட்டா, பையன் ஆறாவது படிக்கிறான். வாவ், குட்டி பொண்ணு சம்யுக்தா காலேஜ் முடிச்சிட்டாளா? Time flies. என் விவாகரத்து வழக்கு ஆரம்பித்தது முதல் அந்த பத்து வருடங்கள்ல நான் அனுபவிச்ச வேதனைகள் கொஞ்ச நஞ்சம் இல்ல சச்சிதா. துரோகம், அவமானம், அதனால depression. I had to bear the loss of my parents also. எனக்கு துணையா இருந்த அவங்களையும் தொலைச்சிட்டு அம்போன்னு நின்ன. யாரும் துணைக்கு இல்ல. யார்கிட்டையும் கான்டாக்ட் பண்ணாம, கான்டாக்ட் இல்லாம முடங்கி கிடந்த. ஒரு ஸ்டேஜ்ல யாருக்காக வாழறோம், யாருக்காக வாழணும்னு தோணி போச்சு. ஒரு நாள் என் அப்பாவோட நினைவு நாள் அன்னைக்கு மனசு ரொம்ப பாரமா இருந்தது. கோயிலுக்கு போனேன். அப்படியும் மனசுக்கு அமைதி கிடைக்கல. என்னவோ தோணி மன அமைதிக்காக என்ன மாதிரியே ஆதரவு இல்லாம இருக்கிற இடத்துக்கு போனா என்னன்னு தோணுச்சு. ஒரு அனாதை இல்லத்துக்கு போனேன். அங்கே போய் அவ்வப்போது சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்க இருந்தவங்களை பார்த்ததும் எனக்கு வாழ்க்கையின் மேல ஒரு பிடிப்பு வந்தது. யாருமே இல்லாத அந்த குழந்தைகள் கூட பழக பழக அவங்கள விட நான் எவ்வளவோ நல்ல நிலைமையில இருக்கேன்றது புரிஞ்சுக்கிட்டேன். யாருக்காக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் போய் எனக்காக நான் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணினேன். வாழ்க்கைய நான் நேசிக்க தொடங்கினேன். ஒரு பாசிட்டிவ் மாறுதல் என்கிட்ட வரணும்னு நான் ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். மறுபடியும் சிரிச்சேன். பழசு எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் புதுசாக்கினேன். புதுசா ட்ரெஸ் வாங்கினேன், ஹேர் ஸ்டைல் மாத்தினேன். இருந்த வேலையை விட்டுட்டு என் பர்சனல் லைஃப் பத்தி தெரியாத ஒரு புது ஆஃபீஸில் ஜாயின் பண்ணினேன். வயசு நாற்பதுக்கு மேலே ஆயிடுச்சு. புது ஆஃபீஸில் புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. கம்ப்ளீட்டாக நான் என்ன டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். கூட வேலை செஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தோம். நான் தனியாக இருந்ததுனால என்னுடைய முழு உழைப்பையும் அதில் கொட்டினேன். ஸ்டார்ட் அப் ரொம்ப நல்லா போச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் எனக்கு கிடைச்சாரு. அவரும் விவாகரத்து ஆனவர் தான். அவருக்கு ஒரு மகன் இருக்கான். இப்போ அவன் என் மகனும் கூட. பெத்தாதான் பிள்ளையா?
என் வாழ்க்கையில மறுபடியும் சந்தோஷம் திரும்பியது. உங்களுக்கு தெரியுமா சச்சிதா, என்னோட கணவர் ஒரு தமிழ்காரர். என் மாமனார் மாமியார் ரொம்ப நல்லவங்க. என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. என் மாமியார் மாமனார் கூட பேசி பேசி நானும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்லையும் பேச கத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்க நியூயார்க்குக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்காக வந்தேன். Glad to have company in the flight என்றாள். வாங்க, அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு, பேசிக்கிட்டே போகலாம். சச்சிதா சொன்னாள், நீ இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கே என்பது கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுஷ்மிதா. வீட்டுக்கு வா, உன் ஃபேமிலியோட, கீப் இன் டச் என்றாள். ஷுவர் என்று சிரித்தாள் சுஷ்மிதா. அந்நியாயம் கண் முன்னே நடந்தும் ஒன்றும் செய்யாமல் நிராதரவாக நின்ற சமயத்தில் உதவி தேவையா என்று கூட கேட்காமல் வாய் வார்த்தையில் மட்டும் நண்பர்களாக இருக்கும் சும்மா இருக்கும் வாய்க்கு மெல்ல அவளாகவே சுஷ்மிதாவின் வாழ்க்கையை உபயோகப்படுத்திய சச்சிதா போன்றவர்களையும் என்றோ கடந்து சென்று விட்டாள் சுஷ்மிதா. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.